இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு இடம், அங்கே டைம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, உலகம் நவீனமயமாகி எங்கேயோ போயிடுச்சு. ஆனால் அந்த இடத்துல உள்ள மக்களுக்கு வெளி உலகத்தை பற்றி ஒன்றுமே தெரியல. உலகம் எப்படியெல்லாம் மாறி போயிடுச்சு, உலகத்தில் என்னென்னவெல்லாம் நடந்து போயிடுச்சு, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்கக்கிட்ட ஃபோன் இல்லை, மின்சாரம் இல்லை, இன்டர்நெட் வசதி இல்லை. அண்ட் நீங்கள் அவங்கள சந்திக்க போனாலும் உங்களை கொன்னுடுவாங்க. இப்படி ஒரு இடம் உலகத்தில் இருக்கான்னு கேட்குறீங்களா? இருக்குது. Welcome to North Sentinel Island. உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட அபாயகரமான ஒரு இடம். இது ஒரு ஐலாண்டு மட்டுமில்லை, ஒரு மர்மமும் கூட. இந்த ஐலாண்டில் வாழும் சென்டினலீஸ்னு அழைக்கப்படுற பழங்குடி மக்கள் பல ஆயிரம் வருஷமாக வெளியாட்கள் யாரையும் இவங்க தீவுக்கு வர முடியாதபடி தடுத்து வச்சிருக்காங்க. யார் இந்த சென்டினலீஸ்? ஏன் வெளியாட்களை அவங்க கொல்றாங்க? இந்த பழங்குடி மக்களை சந்திக்க போன நபர்களுடைய நிலைமை என்ன ஆச்சு? அரசாங்கம் இவங்களுக்காக என்ன செய்யுது? இவங்களை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்கள் என்னென்ன? இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ வாங்க, உலகத்தால் புறக்கணிக்கப்பட்ட சென்டினல் தீவுக்கு ஒரு விசிட் போவோம். சென்டினல் தீவுங்கிறது இந்திய பெருங்கடலில் உள்ள அந்தமான் தீவுகளில் உள்ள ஒரு தீவு. குறிப்பாக இது அந்தமான் அண்ட் நிக்கோபார் தீவுகளின் தெற்கு பகுதியில் உள்ள ஒரு பகுதி. இந்த தீவு வெறும் 60 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது தான். பெரும் கடல் அலைகளாலும் அடர்ந்த காடுகளாலும் சூழப்பட்டது தான் இந்த சென்டினல் தீவு. டெக்னிக்கலாக இந்த தீவு இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமானது. ஆனால் இந்திய அரசு இந்த தீவை சுத்தமாக கண்டுக்கிறதே இல்லை. சென்டினலீஸ்ங்கிறவங்க அந்தமான் தீவுகளில் உள்ள வடக்கு சென்டினல் தீவில் வசிக்கும் ஒரு பழங்குடியின மக்கள். இவங்க இந்த தீவில் 60,000 வருஷமாக வாழ்ந்துட்டு வருவதாக நம்பப்படுது. இந்த மக்களுக்கு வேட்டையாடுறதும் உணவு சேகரிப்பதும் மட்டும்தான் தெரியும். அதுக்காக இவங்க ஈட்டியும் அம்பும் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் வாழ்கிறது குடிசைகளில். இவங்க என்ன மொழி பேசுகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இவங்க வெளி உலக தொடர்பில்லாமல் தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறாங்க. மேலும் வெளியாட்களோட எந்தவித தொடர்பையும் விரும்பாதவங்க. ஹிந்து பத்திரிகையின்படி இந்த மக்கள் மிக குறைந்த அளவில் தொடர்பு கொள்ளப்பட்ட மக்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள். இவர்கள் வெளி உலகத்துடன் எந்தவிதமான தொடர்பையும் வைத்துக்கொள்ள விரும்புவதில்லை. வெளியாட்களை கண்டால் அவர்களை தாக்கவும் செய்கிறார்கள். இவர்கள் வடக்கு சென்டினல் தீவில் மட்டுமே வசிக்கிறார்கள். புதிய நபர்களை அவர்கள் தங்கள் தீவுக்கு வர அனுமதிப்பதில்லை. மேலும் யாராவது வந்தால் அவர்களை தாக்குவார்கள். அவங்க தீவுக்கு மேலே ஹெலிகாப்டர் பறந்தா கூட அதை அம்பு விட்டு தாக்க முயற்சிக்கிறாங்க. யாராவது இறந்து போயிட்டா நோய் பரவாமல் இருக்க உடனடியாக புதைச்சிடுறாங்க. பட் இவங்க இப்படி நடந்துக்க காரணம் என்ன?
ஏன் இவங்கள தொடர்பு கொள்ள முடியறதில்லை? ஏன்னா இவங்களை தொடர்பு கொள்ள இதுக்கு முந்தி எடுக்கப்பட்ட முயற்சிகள் இவங்களுக்கு மரணத்தை கொடுத்துருக்கு. அதனால தான். 1867ஆம் ஆண்டு நினிவேங்கிற பிரிட்டிஷ் கப்பல் சென்டினல் தீவுக்கு பக்கத்தில் விபத்துக்குள்ளாச்சு. கப்பலில் இருந்தவங்க தப்பிச்சு தீவில் தரையிறங்கினாங்க. அங்கே அவங்க சென்டினல் பழங்குடியினரால் தாக்கப்பட்டாங்க. தப்பி பிழைச்சவங்களை மீட்க ராயல் கப்பற்படை கப்பல் அனுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் சென்டினல் தீவை பிரிட்டிஷ் இந்தியாவோட காலனித்துவ பகுதியாக அறிவிக்க முடிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் 1880 பிரிட்டிஷ் ஆஃபீஸர் மாரிஸ் போர்ட்மேன் இந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக 6 பேரை கேப்சர் பண்ணாங்க. அதில் 2 அடல்ட்டும் 4 குழந்தைகளும் இருந்தாங்க. அந்த 2 அடல்ட்ஸும் நோய்வாய்ப்பட்டு சீக்கிரமாகவே இறந்து போனாங்க. அண்ட் குழந்தைகளை திரும்ப அந்த தீவிலேயே கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் 1970லேருந்து 1980 வரைக்கும் சில ஆந்த்ரோபாலஜிஸ்ட்ஸ், அதாவது மனிதர்களை பற்றி படிக்கும் துறையை சார்ந்தவங்க சில பேர் இந்த தீவுக்கு விசிட் பண்ணாங்க. வரும்போது கையோட வாழைப்பழங்களும் தேங்காய்களும் சென்டினலிஸ் மக்களுக்கு பரிசாக கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சென்டினலிஸ் அந்த பழங்களை மட்டும் வாங்கிட்டு இவங்களை அம்புகளால் தாக்கியிருக்காங்க. இதில் தூரமாக நின்று வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருந்த ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலோட தொடையில் அம்பு தைச்சி படுகாயம் அடைஞ்சார். இந்த சென்டினலிஸ் மக்களை பற்றி தெரிஞ்சுக்க அரசாங்கம் எடுத்த முயற்சிகளெல்லாம் தோல்வியில் முடிஞ்சதால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்திய அரசாங்கம் அந்த முயற்சியையே கைவிட்டுருச்சு. அண்டு 2005 ஒரு புது ரூல்ஸை அறிவித்தாங்க. யாரும் இந்த தீவுக்கு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு. இந்த தீவு இப்போது ப்ரொடெக்டட் ஜோனாக மாற்றப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற இந்தியன் நேவி வெளியாட்கள் யாரும் இந்த தீவுக்குள்ளே நுழைய விடாமல் பெட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா வெளியாட்கள் இங்கே வருவதால் உயிர் சேதம் நடக்குதுங்கிறதுக்காகவும், அது போக இந்த சென்டினலிஸ் மக்களை வேற நோய்கள் தாக்கக்கூடாதுங்கிறதுக்காகவும் இப்படி பாதுகாக்கப்படுது. ஏன்னா ஒரு சாதாரண சளி இருமல் கூட இந்த தீவில் வாழ்கிற மொத்த சென்டினலிஸ் மக்களையும் வேரோட அழிச்சிடும். ஏன்னா இந்த மக்கள் நவீன நோய்களுக்கு எதிராக ஜீரோ இம்யூனிட்டி கொண்டவங்க. நமக்கு வர்ற சின்ன சின்ன நோய்களை எதிர்க்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி அவங்க உடம்புல இல்லை.
இந்த தீவில் நடந்த பல பயங்கரமான சம்பவங்களில் 2018 நடந்த ஒரு சம்பவம் குறிப்பிட வேண்டியது. ஜான் அலன் சாவுங்கிற 26 வயதான அமெரிக்கன் மிஷினரியை சேர்ந்த ஒரு நபர் இந்த சென்டினலிஸ் மக்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றுறதுக்காக இந்த தீவுக்கு ரகசியமாக போயிருக்காரு. அதுக்காக அங்கிருந்த மீனவர்களுக்கு பணம் கொடுத்து தன்னை அந்த தீவுக்கு பக்கத்தில் கொண்டு போய் விட சொல்லியிருக்காரு. ஒரு கயாக் போட் மூலமாக அந்த தீவுக்கு வந்தடைஞ்சவர் அங்கே இருந்த சென்டினலிஸ் மக்களுக்கு பரிசாக மீன்களும் அண்ட் பைபிள் புத்தகத்தையும் தர முயற்சித்திருக்கார். ஆனால் சென்டினலிஸ் இவரை அம்பு எய்து தாக்கி கொன்னுட்டாங்க. அண்ட் இன்னைக்கு வரைக்கும் இவரோட உடம்பு கிடைக்கவே இல்லை. இந்த செய்தி பத்திரிகைகளில் பெரும் சர்ச்சையை உண்டாக்கியது. யாருக்குமே இவங்க பேசுகிற பாஷை புரியாது. அவங்க எந்த கடவுளை கும்பிடுறாங்க, அவங்க கலாச்சார வழிபாடுகள் என்ன, எதுவும் யாருக்கும் தெரியாது. அந்த மக்களோட க்ளோஸ்அப் ஃபோட்டோக்களும் இல்லை. தூரத்தில் ஹெலிகாப்டரில் இருந்தும் போட்டில் இருந்தும் பார்த்தது மட்டும்தான் நமக்கு தெரியும். அவங்க இலைகளால் நெய்யப்பட்ட ஓலை குடிசையில் வாழ்கிறாங்க. அவங்க எப்போதும் வில், அம்பு அண்ட் ஈட்டி வச்சுருக்காங்க. அண்ட் தோண்டிய படகுகள் யூஸ் பண்ணுறாங்க. இவ்வளோ தான் நமக்கு தெரிஞ்சது. அவங்க வேணால் தனிமைப்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கலாம், ஆனால் அவங்க புத்திசாலிகள், கூர்ந்து கவனிப்பவர்கள் அண்ட் எந்நேரமும் அலர்ட்டாக இருக்கிறவங்க. உலகத்தில் நார்த் சென்டினலிஸ் தீவு மட்டுமில்லை, இது மாதிரி இன்னும் சில பழங்குடியினர் உலகத்தில் இருக்காங்க. லைக் அமேசான் மழைக்காடுகளில் உள்ள பழங்குடிகள், பாப்புவா நியூ கினியாவில் உள்ள பழங்குடிகள் அண்ட் அந்தமான்லேயே வேறொரு வகையை சேர்ந்த ஜராவா அண்ட் ஓங்கே பழங்குடியினர். பட் இவங்களுக்கெல்லாம் வெளியாட்களோட சிறிய தொடர்பாவது இருக்குது. ஆனால் சென்டினலிஸ் பழங்குடியினர் மட்டும் வெளி உலகத்தோட கம்ப்ளீட்லி கட் ஆஃபாக இருக்காங்க. லைக் ஸ்டோனேஜ்னு அழைக்கப்படுற கற்கால மனிதர்கள் மாதிரி. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சென்டினலிஸ் மிருகத்தனமானவங்க, காட்டு மிராண்டிகள் அப்படின்னு. ஆனால் அது உண்மை இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு யாரோ பரிச்சயம் இல்லாத நபர்கள் சிலர் வராங்க. அண்ட் உங்களுக்கு புரியாத மொழியில் ஏதோ பேசுகிறாங்க. அண்ட் அவங்க கையில் நீங்கள் இது நாள் வரைக்கும் பார்க்காத ஏதோ பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை நீங்கள் நம்புவீங்களா? அதே தான் சென்டினலிஸ் மக்களும் செய்கிறாங்க. அவங்க தங்களோட நிலத்தை, கலாச்சாரத்தை பாதுகாக்கிறாங்க. அவங்களோட கோபம் தங்களை காப்பாற்றிக்கொள்ள வெளிப்படும் ஒரு வகை டிஃபென்ஸ் மெக்கானிசம் தான். They don't want tourism, they don't want gifts, they want to be left alone.
நாம் அவங்கள அணுகி அன்பாக பேசி அவங்களுக்கு உதவி செய்ய முடியாதுன்னு கேட்டால் முடியாது. அதுக்கு காரணம் கிருமிகள். அவங்க உடம்புல சளி, ஃப்ளூ, அம்மை போன்ற நோய்களை எதிர்க்க நோய் எதிர்ப்பு சக்தி இல்லை. ஒரு சாதாரண கைக்குலுக்கல் கூட அவங்கள மரணத்தில் தள்ளிடும். அதனால தான் ஆந்த்ரோபாலஜிஸ்ட், டாக்டர்கள் அண்ட் கவர்மெண்ட் சென்டினலிஸ் மக்களை தொடர்பே கொள்ளக்கூடாதுன்னு கடுமையாக எச்சரிக்கிறாங்க. ஏன்னா உங்களை அறியாமலேயே நீங்கள் அவங்கள கொல்லக்கூடும் என்பதால். சென்டினலிஸ் மக்களை தனியாக இருக்க விடுறது தான் நல்லது. ஏன்னா இந்த உலகத்தை சுனாமி, கடும் புயல், கிளைமேட் சேஞ்ச் மாதிரியான விஷயங்கள் தாக்கிய போதும் நம்ம உதவி இல்லாமலேயே அவங்க தங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க. 2004 இந்திய பெருங்கடலில் சுனாமி தாக்கினப்போ சில நாட்கள் கழித்து ஹெலிகாப்டரில் சென்டினல் தீவுக்கு மேலே பறந்து ஏதாவது உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கான்னு செக் பண்ணி பார்த்தப்போ அங்கே மக்கள் உயிரோடு தான் இருந்தாங்க. சுனாமி வருவதை அறிஞ்சு அவங்க முன்கூட்டியே உயரமான இடங்களுக்கு போய் தங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க. எப்படி இவங்களுக்கு வரப்போகிற சுனாமியை பற்றி முன்கூட்டியே தெரிஞ்சதுன்னு இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல. சயின்ஸும் டெக்னாலஜியும் வளர்ந்த இந்த உலகத்தில் சென்டினலிஸ் ஒரே ஒரு விஷயத்தை தான் நமக்கு ரிமைண்ட் பண்ணுறாங்க. Not everyone wants to be found. Not all knowledge is meant to be uncovered. Sentinelese அவங்க மொழி பேசி அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு பாதை வகுத்து வாழ்கிறாங்க. இது ஒரு வகையில் கரெக்ட் தான். Let them be the last guardians of the untouched world. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு நல்ல வீடியோவோட வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.